Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையத்தின் மூலியமாக எஸ்ஆர்பி, டிஆர்பி பொதுவாக உள்ள காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கூட்டுறவுத்துறையிலேருந்து நம்ம என்னென்ன மாதிரியான கேள்விகள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கான STUDY MATERIAL அப்படின்றது ஃபுல்லி அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற ஒன்லைனர் மாதிரி தான் நம்ம STUDY MATERIAL அப்படின்றதும் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், பார்த்துட்டு நீங்கள் மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாம்பிள் மெட்டீரியல் பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெட்டீரியல் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்ட் காப்பியாக தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தரேன், பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு எழுத்து தேர்வு ப்ளஸ் நேர்முக தேர்வு அப்படின்ற ஒரு கேட்டகரியில் தான் வந்து எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. போன வருடம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு சங்கங்களுக்கான எழுத்து தேர்வு அப்படின்றது வந்து நடத்தியிருந்தாங்க. ஸோ தமிழகத்தில் இருக்கிற அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து ஃபில்அப் பண்ணாங்க. ஸோ இந்த முறையும் அது மாதிரி வரதுக்கான வேகன்சிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ தற்சமயத்துக்கு ரேஷன் ஷாப்க்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரேஷன் ஷாப்க்கான என்ட்ரி ப்ராசஸ் அப்படின்றது இந்த மந்த் எண்டுக்குள்ளார வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதற்கும் இம்பார்ட்டண்ட்டான Q&A அப்படின்ற இன்ஃபர்மேஷன் நம்ம சேனலே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பிக்கான STUDY MATERIAL அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் போயிட்டுருக்கு. டெஸ்ட் பேட்சும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதேமாதிரி STUDY MATERIAL வேணுங்கிறவங்களும் நீங்கள் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். கூட்டுறவின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? கூட்டுறவின் தந்தை என அழைக்கப்படுபவர் Robert Owen. So Robert Owen கூட்டுறவு தந்தை, கூட்டுறவினுடைய தந்தை என அழைக்கப்படுபவர் ராபர்ட் ஓவன். கூட்டுறவின் கொடியில் உள்ள வண்ணங்கள், கூட்டுறவு கொடியில் உள்ள வண்ணங்கள் 7. ஸோ இது வந்து நம்ம டாபிக் வைஸாகவே வந்து கொடுத்துருப்போம். அதேமாதிரி மிக்சட் கொஷினாகவும் கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் கொஷின் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து மாடல் கொஷின் பேப்பர் இப்போ வந்து அட் ப்ரெசென்ட்டில் Q&A டைப்பில் மாடல் கொஷினும் வந்து கொடுத்துருக்கோம் ஆப்ஷன்ஸோட. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டெஸ்ட் ஷெடியூலும் அந்த மாதிரி கொடுத்துட்டு அதில் என்னென்ன மாதிரியான கேள்விகள் கேட்போன்றதையும் நம்ம இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து வித்தின் ஏ டைமிங்குள்ளே அந்த ப்ராசஸ் அப்படின்றத வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன் டிசம்பர் மந்த்குள்ளார வந்து இந்த டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலான்றது இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ கிடச்ச இன்ஃபர்மேஷனை நம்ம அஃபிஷியலாக அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை வந்து இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சார் ஃப்ரெட்ரிக் நிக்கல்சன் பரிந்துரைத்த மாதிரி கடன் சங்கம் என்ன? சார் ஃப்ரெட்ரிக் நிக்கல்சன் பரிந்துரைத்த மாதிரி கடன் சங்கம் வந்து ரைபீசன் கடன் சங்கம். தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி துவங்கிய ஆண்டு 1982. தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி துவங்கிய ஆண்டு 1982. விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்கள் பயிர்க்கடன் வழங்குவது மூன்று அடுக்கு முறையில் வந்து பயிர்க்கடன் வந்து வழங்குறாங்க. விவசாய கூட்டுறவு கடன் சங்கங்கள் பயிர்க்கடன் வழங்குவது மூன்று அடுக்கு முறை. நிர்வாக குழுவின் அலுவலக நிர்வாகி என்பவர், ஸோ ஆஃபீஸ் பேரர் என்பவர் பார்த்திங்கன்னா தலைவர் மற்றும் துணைத் தலைவர். நிர்வாக குழுவின் அலுவலக நிர்வாகி என்பவர் தலைவர் மற்றும் துணைத் தலைவர். கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதி பராமரிப்பவர் வந்து மாநில கூட்டுறவு ஒன்றியம். கூட்டுறவு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிதியை பராமரிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில கூட்டுறவு ஒன்றியம். மேல்முறையீடு மற்றும் சீராய்வு ஆணைக்கு எதிராக மறு ஆய்வு செய்யும் சட்டப்பிரிவு. மேல்முறையீடு மற்றும் சீராய்வு ஆணைக்கு எதிராக மறு ஆய்வு செய்யும் சட்டப்பிரிவு 154.
போனஸ் சட்டப்படி குறைந்தபட்ச போனஸ் என்பது? போனஸ் சட்டப்படி குறைந்தபட்ச போனஸ் என்பது 8.33%. பணிக்கொடை பெற தகுதியுள்ள பணிக்காலம் 5 ஆண்டுகள். பணிக்கொடை பெற தகுதியுள்ள பணிக்காலம் வந்து 5 ஆண்டுகள். கூட்டுறவு மேலாண்மையினுடைய நோக்கம் சேவை நோக்கம். கூட்டுறவு மேலாண்மை நோக்கம் சேவை நோக்கம். கூட்டுறவு சங்கத்தின் நோக்கம் குறிப்பிட்டுள்ள ஆவணம் துணை விதி. கூட்டுறவு சங்கத்தின் நோக்கம் குறிப்பிட்டுள்ள ஆவணம் துணை விதி. கூட்டுறவு தணிக்கை மற்றும் எத்தனை மாதங்களில் முடிக்கப்பட வேண்டும்? 6 மாதம். கூட்டுறவு தணிக்கை எத்தனை வகைப்படும்? 4 வகையில் கூட்டுறவு தணிக்கை அப்படின்றது வகைப்படுத்தப்படுது. விசாரணை எந்த பிரிவின் கீழ் மேற்கொள்ளப்படுகிறது? பிரிவு 81 கீழே வந்து விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. துணை விதிகளை திருத்த பதிவாளர் எந்த பிரிவின் கீழ் ஆணையிடுகிறார்? பிரிவு 12 கீழ் ஆணையிடுகிறார். தற்போதைய கூட்டுறவு சட்டம் அமலுக்கு வந்த நாள் 13/4/1988. லாப நட்ட கணக்கில் தெரிய வருவது நிகர லாபம் அல்லது நிகர நட்டம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருக்கோம். அடுத்த கொஷின் வந்து பழைய தளவாடங்கள் விற்பனை வரவு வைக்க வேண்டிய கணக்கு தளவாட கணக்கு. குமரனுக்கு பொருள் விற்பனை செய்தால் எந்த கணக்கில் பற்று எழுத வேண்டும்? குமரன் கணக்கு பற்று எழுத வேண்டும். ஒரு வியாபாரி விற்பனைக்காக பொருட்களை வாங்குவது எந்த கணக்கு? கொள்முதல் கணக்கு. தொடக்க சரக்கிருப்பு எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கும்? வியாபார கணக்கில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒரு எந்திரத்தினை பொருத்த ஆகும் செலவு எந்த கணக்கை சார்ந்தது? எந்திர கணக்கு. பெயரேட்டு புத்தகம் என்பது இரண்டாம் பதிவு. கொள்முதல் திருப்பம் மேற்கொள்ள காரணம் குறைவான தரம். ஸோ நம்ம ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது மெட்டீரியல் சரியில்லை அப்படின்னா ரிட்டன் பண்ணுறோம். அந்த பர்ச்சேஸ் ரிட்டன் பொறுத்தளவுக்கு எதனால் திரும்ப அனுப்புகிறோம்னு கேட்டிருக்காங்க. குறைவான தரத்தினால ரிட்டன் அனுப்புகிறோம். வங்கி சரிகட்டும் பட்டியல் தயாரிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர். கூட்டுறவு சங்கத்தின் பதிவாளர் பெயர். ஸோ இப்போதைக்கு வந்து பதிவாளர் யாருன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது ப்ரீவியஸாக வந்தது, அதனால் அப்படியே டேரெக்டாக கொடுத்துருக்கு. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் நிதி ஆதாரம் பங்குத்தொகை, இட்டு வைப்பு, மைய வங்கி கடன் மூன்றும். விவசாய கடன் அட்டை என்பது குறுகிய கால காசு கடன். மத்திய வங்கி எவ்வகை கடன்களை வழங்குகிறது? விவசாய கடன் மற்றும் தொழில் கடன், வீட்டு அடமான கடன் அனைத்தும். ஸோ இதான் வந்து நம்ம இம்பார்ட்டண்டான கொஷின்ஸை வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து இதை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ரெகுலராக வந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வந்து நம்ம சேனல் இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.